Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Vinayagar சதுர்த்தியை முன்னிட்டு சென்னையில் வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து சென்று கரைக்கும் பணி துவங்கியது. சென்னையில் பட்டினப்பாக்கம், திருவான்மியூர், காசிமேடு, திருவொற்றியூர் ஆகிய நான்கு இடங்களில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்படுகின்றன. மெரினா கடற்கரையில் மட்டும் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தைந்து விநாயகர் சிலைகள் கரைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
T N zero four A Y வண்டியை மூவ் பண்ணுங்க. வேன் வந்துட்டே இருக்கும், வண்டியை நீங்க மூவ் பண்ணுங்க.
விநாயகர் சிலைகளின் ஊர்வலத்தை தொடர்ந்து சென்னையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சுமார் பதினாறாயிரத்து ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஊர்காவல் படையினர் இரண்டாயிரம் பேரும் கூடுதல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வாங்க வாங்க வாங்க, நிக்காதீங்கம்மா, நிக்காதீங்கம்மா, ஓரம் வாங்க அப்படியே.